வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கான புத்தகம் புர். சிரிப்பா இருக்குல்ல தலைப்பே. இந்த புத்தகத்தை நாணற்காடன் எழுதியிருக்காங்க. இதுல அழகான ஓவியங்கள்லாம் இருக்கு. இந்த புத்தகம் எதை பத்தி தெரியுமா? ஒரு சூப்பரான கதை. பழ நாடு, காய் நாடு, கீரை நாடு, 3 நாடு இருக்கு. இந்த 3 நாட்டுல ஃபர்ஸ்ட் பல நாட்டோட ராஜா யார் தெரியுமா? பெருக்காஞ்சோழ ராஜா, கூலசொல்ல ராணி. பெருக்காஞ்சோழ கூலசொல்லனா என்னன்னு தெரியலையா? பலாப்பழம் தான். பலாப்பழம் தான் பல நாட்டோட ராஜாவும் ராணியும். அப்புறம் யார் தெரியுமா தளபதி? வெளாம்பழம் தான் தளபதி. அமைச்சர் மாம்பழம். டெய்லியும் இந்த பலாப்பழ ராஜா என்ன தெரியுமா செய்வாரு? மக்கள் எல்லாம் பாக்குறதுக்காக அப்படியே ஊருக்குள்ள வரும்போது ஒரு மாதுளம்பழம் அழுதுட்டே இருந்துதான். எதுக்கு தெரியுமா? அது மாரோட வச்சிருந்த அதோட பூவை யாரோ திருடிட்டு போயிட்டாங்களாமா. இந்த கம்ப்ளைண்ட் பண்ணி ராஜா கிட்ட அழ ஆரம்பிச்சுதான். உடனே இந்த மாம்பழ அமைச்சர் இருக்கார்ல, அவரு இது ஒத்தக்கால் கிளியந்தா பண்ணியிருப்பான். இந்த ஒத்தக்கால் கிளியன் இப்ப எங்க தெரியுமா இருக்கான்? காய் நாட்டுல தான் இருக்கான். அதனால காய் நாட்டுக்கு போய் அவனை விசாரிக்கணும் அப்படின்னு ராஜா கிட்ட சொல்றாரு. அடுத்து காய் நாட்டோட ராஜா யார் தெரியுமா? தேங்காய். தேங்காவை போய் நாங்க இப்படி விசாரணை பண்ண வரப்போறோம் அப்படின்னு சொல்றதுக்காக வெங்காயத்தை தூதுவனா அனுப்புறாங்க. இப்படி ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. இந்த மாதுளம்பழத்தோட பூவை யார் எடுத்தாங்க, என்னென்ன பண்ணாங்க, தேங்காய் நாட்டுல என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரொம்ப சுவாரஸ்யமா பழங்களையும் காய்களையும் கீரைகளையும் வைத்து அப்படி ஜாலியா இருக்கும் இந்த கதை அப்படி சொல்லியிருக்காரு நாணற்காடன். இந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாசிக்கணும். ஆமா, இதுல என்ன தலைப்பு புர் அப்படின்னு கேக்குறீங்களா? கிளைமேக்ஸ் வாசிச்சீங்கன்னா தெரியும் புத்தகத்தோட தலைப்புக்கும் இந்த கதைக்குமான பொருத்தம் என்ன அப்படின்னு. அதனால அவசியம் இந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.